மனிதனுக்கு இந்த வாழ்க்கைக்கும் அதே போல பொருளாதாரத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியங்கிறத வந்து நான் உங்களிடம் கலந்து கொள்ளப் போகிறேன். என் நண்பரிடம் உறவாடிய அந்த வார்த்தைகள் அது உண்மையான கதைகள். அதை உங்களிடம் கூற நினைக்கிறேன். எப்படின்னா, இந்த சம்பந்தம் இருக்குது பார்த்தீங்களா, சம்பந்தம், திருமண சம்பந்தம் நல்ல வகையில் படித்து கிடித்து நல்ல ஒரு பதவியில் இருந்து நல்ல ஒரு போஸ்ட்லேயோ இருந்து இருக்கும் நபர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மதிப்பு இருக்கிறது நான் உங்களிடம் கூற நினைக்கிறேன். அதாவது எனது நண்பர் ஒரு 2-3 நாளாகவே வந்து முகம் சுருங்கி போய் வாடி போய் மனசில் ஏதோ ஒரு கவலை இருப்பது போலேயே வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, 2 நாள் என்னோட வந்து சரியான முறையில் பேசலை, நேற்று என்ன பேசினாங்க. நான் அந்த சந்தர்ப்பத்தை பற்றி என்ன காரணம், என்ன ஏன் இந்த மாதிரி ஒரு முகம் ஒரு மாதிரியா இருக்குங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கும்போது, அப்போ திடீர் என்று அவர்கள் கூறு வார்த்தைகள், என் மகள் வாழ்க்கை கல்யாணம் நின்று போச்சு, என் மகளுக்கு ஏற்படுத்திய கல்யாணம் நின்று போச்சு, அதன் வழியாகவே எனக்கு வந்து மனசுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல தான் நான் சொல்லுவேன், என்ன விஷயம் அப்படிங்கும்போது, அதாவது மாப்பிள்ளை டாக்டர், ஆனால் 500 பவுன் பவுன் வேணுமா? நல்லா பார்த்துங்க. இந்த உடல் மண்ணால் செய்யப்பட்ட உடல், மனசு மனசு சம்பந்தப்படக்கூடிய ஒரு உறவு முறை. இந்த மண்ணால் செய்து கொண்ட உடலுக்கு இந்த மண்ணில் கிடைக்கும் சீதனங்கள் தான் அவர்களுக்கு முக்கியமாக தேவை. ஏன்னா அது பொருளாதார வகையில் போயிருக்குல்ல, பொருளாதாரம் போகும்போது அது வந்து இருக்கு, நம்மளோட கணம் இருக்கிற மாதிரி ஒரு கணக்காயிட்டு. இப்போ மாப்பிள்ளை வந்து நல்ல டாக்டர் படிச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால 500 பவுனு கேட்குறாங்க. நான் என்ன பண்றது, எனக்கு இருக்கிறத வச்சுட்டு என்னுடைய நண்பர்களிடம் எனக்கு தகுந்த மாதிரி வசதியானவர்களிடம் கொஞ்சம் உதவி கேட்டேன், அவங்க இல்லைன்ட்டாங்க. அதன் வாசியாகவே என் மனதில் கொஞ்சம் கவலை இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. அப்போ நான் கூறுவேன், நீங்க அதெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. இப்போதுதான் ஆன்மீகத்துக்கும் மனித வாழ்க்கைக்கும் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ண வேண்டியா இருக்குது. ஆன்மீகம் வந்து மனிதனுடைய மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நான் ஒன்றே ஒன்று சொல்வேன், கல்யாண காட்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல காரியங்களுக்கெல்லாம் ஆண்டவன் தனியாகவே உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். நீங்க எதையும் நினைக்காதீங்க, எதையும் கவலைப்படாதீங்க. ஆனால் உங்களுடைய மனம் போல உங்களுடைய மகள் வாழ்க்கை நடக்கும், நீங்க நல்லபடியாக சென்று வாங்கன்னு சொல்லி நான் கூறி அவர்களிடம் இந்த விடை பெற்றுக் கொண்டேன். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மனிதன் படைத்தான் இந்த பொருளாதாரத்தை, இறைவன் கொடுத்ததுதான் எல்லாமே. ஆனா அது பயன்படுத்துற முறையில்.